வணக்கம். பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பதுதான் அவசரமான அவசியமா? அப்படியானால் நமது எதிரிகள் விரித்த போர் என்னும் வலையில் பாரதம் சிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? பாகிஸ்தானின் ஆதரவோடு மட்டுமா பகல்கம் தாக்குதல் நடந்தது? அல்ல என்பது பதிலாகும். பாரதம் தளரும் போது வளர்வது சீனாதான். இங்கு காட்சி தெளிவாகிறது. பாகிஸ்தானுக்கு ஆயுதமும் மற்ற உதவிகளும் செய்யும் சீனாவிற்கு தெரியாமல் இதுபோன்ற ஒரு தாக்குதல் அசாத்தியமாகும். இந்த ஆட்டத்தில் சீனா மட்டுமல்ல, இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் எப்போதும் கண் வைத்து காத்திருக்கும் மற்ற சில சக்திகளும் உள்ளன. சூழ்நிலையை பயன்படுத்தி ஆயுத வர்த்தகம் செய்வதற்காக காத்திருக்கும் அமெரிக்கா, ரஷ்யா உட்பட உள்ளவர்களுக்கு ஒரு போர் அவசியமாகிறது. ஒரு போரின் மூலம் பாரதத்தை பலவீனப்படுத்தவும் அதன் மூலம் அவர்களின் தேவைகளை அடைவதற்கும் ஒரு வாய்ப்பிற்காக காத்திருப்பவர்கள் அவர்கள். போரின் மூலம் லாபம் அடைவது பாரதம் அல்ல, மாறாக அந்த சக்திகள்தான். ஆனால் இது நரேந்திர மோடியின் பாரதமாகும். மோடி அரசு இந்த சர்வதேச ஆட்டத்தை தெளிவாக புரிந்து கொண்டுள்ளது. உணர்ச்சி வசப்படுவதல்ல, விவேகமாக சிந்திப்பதுதான் நமது இந்த வளர்ச்சிக்கு வழிவகுத்தது. அதனால் ஒரு போர் நமது பொருளாதார நிலைமையையும் மக்களையும் ஆபத்திற்குள்ளாக்கும் என்று புரிந்து கொண்ட மோடி அரசு நேரடியான போரை தேர்வு செய்யவில்லை. ஒரு துளி ரத்தம் கூட சிந்தாமல் பதிலடி தாக்குதல். சிந்து நதிநீர் ஒப்பந்தம், அதுதான் மோடி கையில் எடுத்த துருப்புச் சீட்டு. வலுவான ராஜதந்திர தாக்குதல், ஒரு வகையில் மற்றுமொரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். பயங்கரவாதமும் தண்ணீரும் ஒன்றாக சாத்தியமில்லை என்று மோடி அரசு எடுத்த மிக வலுவான நிலைப்பாடு. ஒரு போர் இரண்டு பக்கமும் பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற நிலையில் பாரதத்தின் இந்த முடிவு பாகிஸ்தானில் ஒரு போரை விட மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது உறுதி. பாகிஸ்தானின் விவசாய, எரிசக்தி மற்றும் குடிநீர் போன்ற விஷயங்களை சிதைத்து சின்னாபின்னமாக்கிவிடும். பாகிஸ்தானின் பொருளாதாரத்திற்கும் அந்த நாட்டின் நிலைநிற்பிற்குமே அது பெரும் ஆபத்தாக மாறும். விரைவில் மூன்றாவது பெரிய பொருளாதார சக்தியாக வளர்ந்து வரும் பாரதத்தை ஒரு போரில் ஈடுபடுத்தி 20 ஆண்டுகள் பின்தங்க வைக்க வேண்டும் என்ற சீனா உட்பட உள்ள எதிரிகளின் கணக்குகளை தவறாக்கிவிடக்கூடியதாகும் மோடி அரசின் இந்த அதிரடி முடிவு. இதுதான் தொலைநோக்கு பார்வை, இதுதான் வலிமையான தலைமை. நரேந்திர மோடியின் தலைமையில் பாதுகாப்பான பாரதம்.